ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்டு இருந்தோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, காவியா வந்து அனிதாவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. அனிதா வந்து அந்த லவ்வை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அனிதாவும் அவங்களுக்கு அகைன் ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு சன்ரைஸை என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டு அவங்க ரெண்டு பேரோட லைஃப்பில் அதுதான். அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. 2 நாள் ட்ரிப் இல்லையா, ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்கே போனாலும் ஒன்றா போயிட்டு வர்றது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேஸில் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்குவாங்க. அது என்ன கிஃப்ட்டுனா சிம்பிள் கிஃப்ட்டு தான். சங்கில் அவங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் பண்ணி ஒரு கிஃப்ட்டை வாங்குவாங்க. அதை கீ செயின் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சைக்கிள் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த சைக்கிளை அதை அவங்க எப்பயும் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க அவங்களுக்கும் அவங்க இவங்களுக்கும் அந்த கிஃப்ட்டை வந்து ப்ரெசன்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக அந்த கிஃப்ட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ செலக்ட் பண்ணது, நானும் உனக்காக அதே மாதிரி கிஃப்ட்டு தான் வாங்கியிருக்கேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கிஃப்ட்டை சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு அனிதா சொல்லுவாங்க. அப்போது காவியா இருந்துட்டு, ஏன் நம்மளோட கிஃப்ட் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா நம்மளோட தாட்ஸ் ஒரே மாதிரி இருக்குது, அதனால தான் நம்ம கிஃப்ட்டு கூட ஒன்றா ஆயிடுச்சு அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. அனிதா இருந்துட்டு உடனே சிரிச்சுக்கிட்டு கொஞ்சமாக லைட்டாக வெக்கப்படுவாங்க. அந்த வெக்கத்தை பார்த்ததும் காவியா அப்படியே ஸ்டன்னாகி நின்றுடுவாங்க. ஏன்னா காவியாவுக்கு அனிதாவோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மைலில் அவங்க மெய் மறந்து நிற்பாங்க. அப்படி ஒரு ஸ்மைல் அது. அது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மயக்கமான ஒரு ஸ்மைல். அந்த ஸ்மைலு, அந்த கன்னத்தில் அந்த குழி, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே ஸ்டன்னாகி நின்றுடுவாங்க. உடனே அனிதா இருந்துட்டு, காவியா, ஏய் காவியா என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. உன்னோட ஸ்மைல். அப்போது காவியா, உன்னோட ஸ்மைல் வா, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துடலாம் போல், அதை தவிர எனக்கு வேறு எதுவும் வேணாம், அந்த ஸ்மைல் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு காவியா சொல்லுவாங்க. அகைன் வந்து அவங்க வெட்கப்படுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிதா வந்து அவங்க டீப் ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. டீப்பாக இருக்கும் அது, ரொம்ப ஸ்வீட்டாக அது ஒரு டீப் ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. அப்போ காவியா கேட்பாங்க, ஏய் என்னை அப்படி பார்க்காத, ஏதேதோ பண்ணுது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உன்னோட கண் நீ பேசுறதை விட அதிகமாக பேசுது உன்னோட கண், அது என்கிட்ட நிறைய சொல்லுது, அது உனக்கு தெரியாது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படியா, அப்படி அது என்ன சொல்லுது அப்படின்னு காவியா கேட்பாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு அனிதா சொல்லுவாங்க. ப்ளீஸ் சொல்ல அப்படிம்பாங்க. அதெல்லாம் முடியாது போ அப்படிம்பாங்க. ஏய் சொல்லு, ஏதாவது ஒன்றே ஒன்று சொல்லுப்பா ப்ளீஸ் அப்படின்னு காவியா கேட்பாங்க. ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. ம், என் கண்ணு பேசுதுன்னு சொல்கிற, ஆனால் எதுவும் இல்லைன்னு சொன்னால் நான் எப்படி நம்புறது, ப்ளீஸ் ஏதாவது ஒன்று சொல்ல அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, டைம் வரும்போது நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு அப்படியே ஒரு ஓரமாக போய் அந்த பீச்சில் ஒரு பிளேஸில் போயிட்டு ஈவினிங் டைம் நைட் ஆகிடும். ஸோ அகைன் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள், அவங்க மூமெண்ட்டு, ஸ்கூல் லைஃப், அவங்க அவங்க கிளாஸில் நடந்ததை அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த கையை கோத்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அனிதா வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. காவியா வந்து அவங்கள ரசித்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சிரித்து சிரித்து பேசிட்டு இருந்தா அந்த கன்னத்தில் குழி விழுவது இவங்க ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு காவியா என்ன நினைப்பாங்கன்னு தெரியாமல் டக்குன்னு அனிதாவுக்கு சீஸில் கிஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், அனிதா அப்படியே ஸ்டன் ஆயிடுவாங்க. ஸ்டன் ஆயிட்டு எதுவும் பேச மாட்டாங்க. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அவங்க ஹார்ட் பீட் பயங்கரமாக ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ரைஸ் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக அந்த டைம் கரெக்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமாக, ரெண்டு லவ்வர்ஸும் பேசினது போதும், வாங்க மிஸ்ஸு கூப்பிட்றாங்க டின்னருக்காக போகலாம் வாங்க அப்படிம்பாங்க. ஆ ஆ ஆ இதோ வரேன் வரேன் அப்படின்னு அனிதா வந்து தடுமாறி பேசுவாங்க. இருந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட் ஹரிதா இருந்துட்டு, ஏய் அனிதா what happen, என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஆ ஒன்றும் இல்லையே, நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையே காவியா என்ன பண்ண, ஏன் இப்படி பயப்படுறா அப்படின்னு கேட்பாங்க. என்ன கேட்டால் எனக்கு தெரியாது அப்படிம்பாங்க. உடனே அனிதா அவங்கள சீரியஸாக முறைச்சி பார்ப்பாங்க. முறைச்சி பார்த்துட்டு சரி விடு, அது அப்படி தான் ஃப்ரீயாக விடு, வா ஹரிதா போகலாம் அப்படின்ட்டு, வா நீ சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அட்லீஸ்ட் அங்கேயாவது கம்முன்னு இருக்கலாம்ல. ஆல்ரெடி இவங்க அன்எக்ஸ்பெக்டடாக சீஸில் ஒரு கிஸ் பண்ணதுனால அந்த பதட்டத்துலேயும் பயத்துலேயும் அவங்க ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகி டக் டக்குன்னு துடிச்சிட்ருக்கு. அங்கே டேபிள் மேலே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் அந்த அட்மாஸ்பியர் நிறைய பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் நார்மல் ஆயிடுவாங்க அனிதா. நார்மல் ஆனதும் இவங்க காவியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட கால் இருக்கு இல்லையா, காலை வச்சு அவங்க காலை சீண்டுவாங்க. சீண்டது அனிதாவுக்கு டக்குன்னு புறையேறிடும். புறையேறி உடனே இரும ஆரம்பிச்சிடுவாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன இந்த தண்ணி குடி தண்ணி குடின்னு எல்லாரும் எடுத்து கொடுப்பாங்க. தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் காவியாவும் கொடுப்பாங்க. காவியா கொடுத்துட்டு என்ன சொல்கிறது, யாருக்கும் தெரியாமல் அவங்களோட கையை காதில் வச்சு சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அனிதா சீரியஸாக பார்ப்பாங்க. சீரியஸாக பார்த்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க, சைலண்ட்டாக ஆகிடுவாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு ஒரு 10 மணி போல் நம்ம இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு மிஸ் சொல்லுவாங்க. ஓகே மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு பிளேஸுக்கு அவங்க வந்து போகிறதுக்கு ரெடி ஆவாங்க. சரி ஓகே மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஓகே எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போகலான்னு கிளம்பும்போது உடனே காவியா இருந்துட்டு அனிதாவோட கையை பிடிச்சி இரு எங்கே போகிற அப்படிம்பாங்க. தூங்க போகிறேன், எல்லாரும் இருக்காங்க போகிறேன் அப்படிம்பாங்க. ஏய் கொஞ்ச நேரம் இரு ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ம் வேணாம் வேணாம் போகிறேன், அவங்கெல்லாம் பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வந்து கேட்டாலும் பேசிக்கலாம், நீ உட்கார ப்ளீஸ், எனக்கு கொஞ்ச நேரம் உன் கூட பேசணும் அப்படிம்பாங்க. இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு தானே இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. ம் எனக்கு பத்தாது, கொஞ்ச நேரம் பேசணும் ப்ளீஸ்ப்பா என் கூட இரேன் அப்படிம்பாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. வாயேன் அப்படியே சும்மா வாக் போகலாம் அப்படிம்பாங்க. சரின்ட்டு உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் அனிதாவும் ரெண்டு பேரும் அப்படியே வாக் போவாங்க. கொஞ்சம் தூரம் அப்படியே வாக் போயிட்டு அங்கே சில்லுன்னு வரும் காற்று, அந்த காற்றை அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அனி அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. என்ன?
சாரி, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? இப்படியா பண்ணுவாங்க? உன்னால பாரு எப்படி புறை ஏறிடுச்சுன்னு அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் சாரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், அது அந்த மாதிரி ஆயிடுச்சு, சாரி அனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு அப்படியா பண்ணுவாங்க? யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுறது, என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. ஏய் சாரி அனி ப்ளீஸ், என்னை திட்டாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையாவது சொல்லி இப்படி அப்பாவையே மூஞ்ச வச்சு ஏமாத்திடு என்னைய அப்படிம்பாங்க. ஏய் சாரிப்பா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இவ்வளோ அழகான ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பக்கத்தில் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்? அதான் சும்மா சீண்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க காவ்யா. ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படிம்பாங்க அனிதா. ஏய் சாரி ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சரி சரி ஓகே ஓகே விடு அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. அனிதாவுக்கு ரொம்ப குளிர் எடுத்துரும். உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காவியா வந்து பக்கத்தில் போய் அவங்களோட ஷோட்ரு வச்சுப்பாங்க. அந்த ஷோட்ரு அந்த கையை அவங்க அந்த சோற்றுக்கிட்ட பக்கமாக அவங்கள அணைச்சிப்பாங்க. அப்படியே ரெண்டு பேர் ஹக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் ஹக் பண்ணாத மாதிரி இருக்கும். அவங்க பேக் சைட்லேருந்து ஹக் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேக் ஹக் பண்ணிப்பாங்க. இப்போ ஓகேவா அப்படின்ட்டு ஹக் பண்ணிட்டு காவியா வந்து அனிதாவுடைய இயர்ஸ் காது பக்கத்தில் போயிட்டு இப்போ ஓகேவா அப்படின்னு கேட்பாங்க. அனிதாவுக்கு பேக் ஹக் பண்ணதுலேயே பேச்சு வராது. இதுலேயே அவங்க காது கிட்ட போய் ஸ்வீட்டாக ஒரு ஸ்லோ வாய்ஸஸில் ஓகேவா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் என்ன பேசுறதுனே தெரியாது, சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அனிதா வந்து சாரி காவியா வந்து அவங்கள கொஞ்சம் பேக்கை ஹக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பேக் ஹக் பண்ணிட்டு இருப்பாங்க கொஞ்ச நேரத்துக்கு. அப்புறம் காவியா வந்து அனிதா கிட்ட அகைன் இயர்ஸ் கிட்ட போய் அனி அனி சொல்லு அப்படிம்பாங்க. What is அப்படிம்பாங்க. என்ன, எனக்கு ஒரு முத்தம் வேணும் தருவியா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. வேண்டாம் ப்ளீஸ் ஒன்னே ஒன்று கூட அப்படின்னு கேட்பாங்க. சரி ஓகே அப்படிம்பாங்க. ஓகே அப்படின்ட்டு அவங்களோட சீஸில் ஒரு கிஸ் பண்ணுவாங்க. ஏய் என்ன கன்னத்தில் கிஸ் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க காவியா. ஆ வேற எங்கே பண்ணணும் அப்படிம்பாங்க. யாராவது கன்னத்தில் கிஸ் பண்ணுவாங்களா? நான் என்ன சின்ன குழந்தையா கன்னத்தில் கிஸ் கொடுக்குற அப்படிம்பாங்க. ம் வேற எங்கே கொடுக்கணும், ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்னு காவியா கேட்பாங்க. எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை அப்படிம்பாங்க அனிதா. ஆமாம், எனக்கு மட்டும் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பாரு அப்படின்ட்டு அவங்கள கொஞ்சம் அவங்க ஃபேஸ் நேராக திருப்பி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி. அப்போ வந்து அனிதா வந்து வெட்கப்பட்டு அப்படியே தலை குனிவாங்க. தலை குனிஞ்சதுக்கப்புறம் காவியா இருந்துட்டு அவங்களோட ஃபேஸை அவங்களோட கையால் அவங்க ஃபேஸை கொஞ்சம் அப்படியே மேலே ஹப் பண்ணி அவங்க கண்ணை வச்சு பார்ப்பாங்க. காவியாவோட கண்ணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அனிதாவை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி டீப்பாக பார்த்துட்ருப்பாங்க. ஐ கான்டாக்ட் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கும், அனிதாவுக்கும் அந்த காவியாவுக்கும். அப்படியே கொஞ்சமாக லேசாக அவங்களோட கையை அவங்க ஃபேஸ் அப்படியே பிடிச்சி அனிதாவோட ஃபேஸ் பிடிச்சிக்கிட்டு அவங்க லிப் மேலே காவியாவோட லிப்பு பேஸ் பண்ணி ஸ்வீட்டாக சின்னதாக ஒரு கிஸ் பண்ணுவாங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கிஸ் கொஞ்சம் டீப்பாக போகும். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கூட பார்த்தீங்க அப்படின்னா அனிதா கூட கிஸ் பேக் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் அவங்க கிஸ் ஒரு 1 மினிட் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் பேக் வந்து அனிதா வெக்கப்படுவாங்க, காவியா கூட வெக்கப்படுவாங்க. வெக்கப்பட்டு ரெண்டு பேரும் டைட்டாக ஒரு ஹக் பண்ணிப்பாங்க. டைட்டாக ஒரு ஹக் பண்ணி அகைன் காவியா வந்து அனிதா கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவங்களோட காது கிட்ட I miss you அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அனிதா வந்துட்டு I miss you two அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அனிதா சரி போகலாமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க, அப்புறம் போனால் கிண்டல் வேறு பண்ணுவாங்க, போகலாமா அப்படிம்பாங்க. அம்மா இங்கேயே இருக்கலாம்ல கொஞ்ச நேரம் ப்ளீஸ் பேசிக்கிட்டு அப்படிம்பாங்க. வேணாமே, அவங்க எல்லாரும் அங்கே இருக்கும்போது நாம் மட்டும் இங்கே இருந்தால் அது கரெக்டாக இருக்காது, போகலாம் அப்படி ஆல்ரெடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, போகலாமா அப்படின்னு அனிதா சொல்லுவாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து நடந்து ரூமுக்கு போயிடுவாங்க.
போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்துட்டு, என்ன ரெண்டு பேரும் சைலண்ட்டாக வரீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸ் ஏன் இவ்வளோ க்ளோவாக இருக்குது, என்ன விஷயம், ஏய் எதுவும் ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், வெளியில் அந்த சில் காற்றை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையே, வழக்கத்துக்கு மாறாக அனிதாவோட ஃபேஸ் ரொம்ப க்ளோவாகுதே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ட்டு அனிதா சொல்லுவாங்க. இல்லையே, என்ன ரொம்ப பேசுகிற, அதான் சொல்கிறேன்ல போ அப்படிம்பாங்க. எதையோ மறைக்கிறீங்க, எத்தனை நாளைக்கு மறைக்கிறீங்கன்னு நானும் தான் பார்க்குறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. பாரு பாரு போ போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனிதா சொல்லுவாங்க. சரி அப்படிம்பாங்க. உடனே அவங்க எல்லாரும் போயிட்டு அகைன் அவங்க மூவ் ஆன் ஆகணும் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. உடனே காவியா அனிதா திரும்பி, ஓகே நீ ஒரு ரூமுக்கு போ, எல்லாத்தையும் பேக் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. பாய், பஸ்ஸில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. ஓகே அப்படிம்பாங்க. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா 10 o'clock ஆகிடும். அங்கே எல்லோரும் அங்கே அவங்கவுங்க வீட்டுக்கு பஸ்ஸு போகலாம் அப்படின்ட்டு எல்லோரும் அகைன் பஸ்ஸுக்கு போய் பஸ்ஸில் ஏறி உட்காந்துடுவாங்க. பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு அங்கே நடந்த அந்த ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டை அப்படியே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அதை நினச்சி ஒருத்தர் ஃபேஸ் ஒருத்தர் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிரிப்புன்னா ஃபுல்லாக சிரிப்பு கிடையாது, சின்னதாக ஒரு ஸ்மைல் ரெண்டு பேருக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும், அந்த வெக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் கிஸ் அது வந்து most beautiful memories, the first kiss. அது ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சின்ன ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அந்த பிஃபோராக நடந்த அந்த கிஸ் மூமெண்ட்டை அதை நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அகைன் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ரொமான்டிக் சாங்ஸ் ஹெட்செட்டில் கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அகைன் அந்த கையை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இப்படி இந்த மூமெண்ட் அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க அவங்கள வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போவாங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டோரி கேட்டதுக்கப்புறம் உங்களோட ஃபீலிங்ஸ், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to listening the story.